வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோட உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு ஒரு கதையை பார்த்துட்டு, ஒரு உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒரு கதையை பார்த்துட்டு அதுலேருந்து நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு இந்த கதை சொல்லி அதுக்கப்புறம் வீடியோ பண்ணுறதுல ரொம்ப பிடிக்கும். இப்போ பைபிள்லேயே ஜீசஸ் அவர் எவ்வளோ அழகாக ஒரு விஷயத்தை ஒருத்தருக்கு போய் சேரணுன்றதுக்காக அது ரொம்ப சிம்பிளாக ரொம்ப பெரிய விஷயத்த எல்லாருக்கும் போய் சேரணுன்றது ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டையர் பைபிளில் நீங்கள் வந்து மத்தேயு, மார்க்கு, லூக்கு, ஜானில் எடுத்திங்கன்னா ஏசப்பா சொல்கிறது ரொம்ப ஈஸியாக எல்லாருக்குமே புரியும். ஒரு பாமரனுக்கும் புரியும், ஒரு படித்தவனுக்கும் புரியும், எல்லாருக்கும் ஈஸியாக போய் இப்படி சொன்னால் ஈஸியாக போய் சேரும். இன்டென்ஷன் எல்லாருக்கும் போய் சேரணும். அப்போ அப்படி இருக்கும்போது அவர் என்னென்னா இந்த ஒரு ஓமைகள் பேரபிள்ஸில் பேசுகிறது. அது பேரபிள்ஸில் பேசும்போது ஒரு குட்டி குட்டி கதைங்க மாதிரி சொல்லி சொல்லும் போது அது எவ்வளோ அழகாக எவ்வளோ ஈஸியாக எல்லாத்துக்கும் போய் சேருது தெரியுமா? அது எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்குறாரு தெரியுமா? நிஜமாலுமே வந்து அவர் ஒரு வண்டர்ஃபுல் டீச்சர்ன்றாங்கல்ல, அவருக்கு எவ்வளவோ பேர் இருக்குது. அதில் வண்டர்ஃபுல் டீச்சர், வண்டர்ஃபுல் கவுன்சிலர் அப்படின்னு நிறைய பேர் இருக்குல்ல. அதில் வந்து நிஜமாலுமே ஒரு ஒரு அப்பா, ஒரு அம்மா, நம்ம சின்ன வயசில் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கதை சொல்லி தான் சாப்பாடு ஊட்டுறதுலாம் நம்ம ஒரு பழக்கம் தெரியும் இல்லையா? கதை சொல்லி தான் சாப்பாடு ஊட்டுவோம், கதை சொல்லுவோம். அந்த கதை சொல்கிறதுல வந்து அவங்க அவங்களுக்கு அந்த மாரலும் அவங்களுக்கு போய் சேரணும், அந்த கதையும் அவங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கணுன்றது வந்து பெற்றவங்களோட இது, அம்மா சொல்கிற கதையை அப்பா சொல்கிற கதையை. அதே மாதிரி தான் நம்மளுக்கு அம்மாவும் அப்பாவும் ஜீசஸ் தானே. அவர் வந்து அவ்வளோ அழகாக சொல்லுவார். சில நேரங்களில் அப்போஸ்தலர்கள் சொல்கிறது கூட எனக்கு சரியாக அவ்வளோ ஈஸியாக புரியாது. பத்து வாட்டி புரி ப படித்தாதான், பத்து வாட்டி நிறைய வாட்டி படித்தா தான் புரியுது. நான் தப்பு சொல்ல வரல, பட் ஜீசஸ் வந்து எது சொன்னாலும் ரொம்ப சிம்பிளாக சொல்லிடுவார். அதனால தான் நான் நிறைய பேர் பிரசங்கம் பண்ணும்போதெல்லாம் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது கரெக்டு, அது சத்தியம், எல்லாம் ஓகே, பட் அது ஈஸியாக போய் சேருதா, நம்மளோட இன்டென்ஷன் போய் சேரணும் இல்லையா? அதனால தான் இது வந்து நான் ஆஸ் I told you, என்னோடய நோக்கம் வந்து எல்லாத்துக்கும் போய் ஈஸியாக சேரணுன்றதுக்காக ஒரு கதையை சொல்லி சொல்லும் போது ஈஸியாக போய் சேரும் அப்படின்றது நான் நம்புகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரி, ஓகே, வள வள கொல கொல நம்ம நேரம் வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நம்ம என்ன கதையை பார்க்க போகிறோம் சொல்கிறேன். ஓகே, இப்போ நம்ம என்ன கதை பார்க்க போகிறோன்னா, அந்த கதைக்கு முன்னாடி இது வந்து உண்மையாக நடந்த ஒரு சம்பவம்ன்றாங்க. ஓகே, நம்ம அதுக்குள்ளே ஆராயாமல் இந்த விஷயத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு போயிடுவோம்.
லூவோர் என்ன வார்த்தைன்னு பார்க்குறீங்களா? லூவோர் அப்படின்றது ஒரு மியூசியத்தோட பேர். அந்த மியூசியம் எங்கே இருக்குதுன்னா பாரிஸில் இருக்குது. நம்ம பாரிஸ் பூக்கடை இல்லை, ஒரிஜினல் பாரிஸ், ஃப்ரான்ஸ் பாரிஸ், ஓகேவா? லூவோர், அது இங்கிலீஷில் லூவர் அப்படின்வாங்க. இது வந்து உலகத்திலேயே பெரிய ஆர்ட் மியூசியம், பெரிய மியூசியம் இது. இங்கே வந்து அத்தனை கோடி மக்கள் வந்து வந்து அந்த மியூசியம்குள்ளே போய் விசிட் பண்ணுவாங்க. இப்போ இந்த மியூசியமில் வந்து ஒரு ஃபேமஸ் பெயிண்டிங், எத்தனையோ பெயிண்டிங் இருக்குல்ல, அங்கே ஒரு ஃபேமஸ் பெயிண்டிங் இருக்குது. அந்த பெயிண்டிங்கோட பேர் வந்து check mate. Check mate chess விளையாடுறவங்களுக்கு தெரியும். செக் மேட் அப்படின்னா செக் மேட்டு, செக் முடிஞ்சு போச்சு, கேம் ஓவர், அவன் ஜெயிச்சிட்டான், இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, காலி அப்படின்ற மாதிரி செக் மேட். இந்த இந்த பெயிண்டிங் எப்படி இருக்கும்னா, ஒரு செஸ் போர்டு, ஒரு பக்கம் ஒரு பிளேயர் யாருன்னா சாத்தான், அப்படியே நக்கலாக கால் மேலே காலை போட்டுக்கிட்டு கெத்தா சிரிச்சுட்டு ஒரு ஈவல் ஸ்மைலோட ஜெயிச்சுட்டேன் அப்படின்னு ப்ரைடோட திமுரோட உக்காண்டிருக்கோம். இன்னொரு பக்கம் ஒரு மனுஷன், உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு மனுஷன் தலையில் கை வச்சுட்டு ஐயோ சாமி போச்சுரா, எல்லாம் போச்சு, முடிஞ்சது, கதை முடிஞ்சது, நம்ம காலி அப்படின்னு உட்காந்துருப்பான். நடுவில் ஒரு செஸ் போர்டு இருக்கும். இதுதான் அந்த பெயிண்டிங், ரொம்ப ஃபேமஸான பெயிண்டிங். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த பெயிண்டிங்கை பற்றியும் இந்த பெயிண்டிங்கில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கு முன்னாடி ஒரு வேர்ஸ் இல்லாமல் நம்ம இந்த இந்த நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம இன்னைக்கு எந்த வேர்ஸை பற்றி பார்க்க போகிறோன்னா ஜான் எயிட் ஃபார்ட்டி ஃபோர். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மியூசியமில் ஒரு நாளைக்கு எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் வந்து வேடிக்கை பார்க்க வருவாங்க. இப்போ ஃப்ரான்ஸ் பாரிஸ்லலாம் நிறைய கேம்ஸ்லாம் நடக்கும்ல, நிறைய இந்த ஒலிம்பிக்ஸ் மாதிரி நிறைய கேம்ஸ்லாம் நடக்கும்போது நிறைய அத்லெட்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க, நிறைய பிளேயர்ஸ் அவங்க எல்லாருமே வருவாங்க இல்லையா? ஸோ இவங்களுக்குலாம் ஒரு டூர் இருக்கும். இப்போ ஒரு ஒரு வெளிநாட்டில் ஒரு ஒரு ப்ரோக்ராமோ இல்லை ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட்டோ நடக்குதுன்னா எல்லா உலகத்துலேருந்து ஒவ்வொரு மூலையிலேருந்து எல்லாம் வந்திருப்பாங்க. ஸோ இவங்க எல்லாத்துக்கும் கேம்ஸ் இல்லாத நேரத்தில் ஒரு சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு இது அரேஞ்ச் பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சுற்றி பார்க்குறதுக்காக வந்து நிறைய அத்லெட்ஸ் நிறைய இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, ஸ்போர்ட்ஸ் பீப்புளெலாம் வந்து அந்த மியூசியமுக்கு போகிறாங்க. ஸோ ஈஃபில் டவர் பார்ப்பாங்க, ஐஃபில் ஐஃபில் டவர் பார்ப்பாங்க, அந்த எல்லா எல்லா இடத்துக்கும் சுற்றி பா பார்க்குற மாதிரி அந்த இடத்துக்கும் போகிறாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது அந்த கைடுன்னு அவங்க இருப்பாப்புல. அந்த கைடு வந்து மொன்ஷூர் ஐரோ அப்படின்ட்டு, எனக்கு ஃப்ரெஞ்சு தெரியாது சொல்கிறேன், அந்த மாதிரி எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காரு. எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு பெயிண்டிங்க்கும் ஒவ்வொரு கதை இருக்கும் இல்லையா? அப்படிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க கிட்ட ஸ்பெசிஃபிக்காக இந்த பெயிண்டிங் கிட்ட வராங்க. எல்லா பிளேயர்ஸும் இருக்காங்க அங்கே, எல்லா விதவிதமான ஸ்போர்ட்ஸ், நீங்கள் என்ன ஸ்போர்ட்ஸோ எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த கைடு சொல்கிறாப்புல, இது வந்து it's game between the devil and man. இதில் வந்து டெவில் ஜெயிச்சிருது, சேட்டன் ஜெயிச்சிடுறான், மனுஷன் தோத்துடுறான். இது வந்து வாழ்க்கையை வந்து ரிசம்பிள் பண்ணுது. இன்றைக்கி சாத்தான் ஜெயிச்சிடுறான், மனுஷன் தோத்துடுறான். இது வந்து it can இது அது அது வந்து கேமாக இருக்கலாம், அது வந்து லைஃபாக இருக்கலாம், இது வேர்ல்டோட இதாக இருக்கலாம் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே எல்லோரும் அப்படியே ஓ ஓ ஓ அப்படின்னு பார்த்துட்டு ஓகே ஓகே அப்படின்ட்டு நெக்ஸ்ட் பிக்சருக்கு போயிடுறாங்க, நெக்ஸ்ட் பெயிண்டிங்கை பார்க்க போயிடுறாங்க. இந்த ஸ்போர்ட்ஸ் மென், இந்த ஸ்போர்ட்ஸ் பீப்புள் இவங்கெல்லாம் டூரிஸ்ட் வராங்கல்ல, இதில் ஒரு world champion, chess world chess champion, ஓகேவா, ஒரு பெரிய சாம்பியன் அவரும் இருக்கிறாரு. அவர் மட்டும் இந்த பெயிண்டிங்கை பார்த்துட்டே இருக்கிறாரு, பார்த்துட்டே இருக்காரு, பார்த்துட்டே இருக்காரு. மற்றவங்களாம் அப்படியே நவுந்து போயிட்டே இருக்காங்க, போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க, தள்ளி போயிடுறாங்க. இவர் அப்படியே அதை பார்த்துட்டே தலையாட்டிட்டு பார்த்துட்டே இருக்கிறாரு. அந்த கைடு கொஞ்ச நாள் கழிச்சு ரியலைஸ் பண்ணுறாரு, எங்கே கூட வந்து இவரை மட்டும் காணோம் அப்படின்ட்டு தப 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 தபன்னு ஓடி வந்துட்டு, சார் என்ன சார், what sir, ஃப்ரெஞ்சுலேயோ இங்கிலீஷ்லேயோ சொல்கிறாரு, எங்கே சார் போயிட்டீங்க, நாங்களாம் வந்து அடுத்த ஃப்ளோருக்கே போயிட்டு நீங்கள் இங்கே நின்றுட்டுருக்கிறீங்க, இது என்ன அப்படியே முறைச்சி முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னோடனே இந்த செஸ் பிளேயர் சொல்கிறாரு, இந்த வேர்ல்ட் சாம்பியன் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன இது பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னோடனே அந்த கைடு சொல்கிறான், ஆமாம் சாத்தான் வந்து திமிரா நக்கலாக சிரிச்சுட்டே இருக்கிறான், இந்த பக்கம் அந்த மனுஷன் டெஸ்பரேட்டாக தோற்று போயிட்டான், ரொம்ப சோகத்தில் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நம்ம தோத்துட்டுமே அப்படின்னு இருக்கிறான், இதான் எனக்கு தெரியுது அப்படின்னோடனே வந்து இந்த செஸ் பிளேயர் சொல்கிறாரு, நானும் அதை பார்த்தேன், பட் நான் ஒரு செஸ் பிளேயர்னால இதுக்கு ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்க செஸ் போர்டை நான் பார்க்குறேன். சரி அதில் என்ன அப்படின்னு கைடு கேட்குறான். இல்லை இந்த செஸ் போர்டை பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுது, ஒன்று இந்த இந்த பெயிண்டிங்கோட பேரை நீங்கள் சொன்னது வந்து செக்மேட், ஒன்று இந்த பெயிண்டிங்கோட பேரை மாற்றுங்க, இல்லை இந்த பெயிண்டிங்கை மாற்றுங்க அப்படின்னு. அவன் சிரிக்கிறான், சார் இது மியூசியம், இங்கே வந்து பேரெல்லாம் மாற்ற முடியாது, நீங்கள் வாங்க, நீங்கள் என்னென்ன காமெடி பண்ணிட்டுருக்கிறீங்க. இல்லை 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 நான் ஒரு செஸ் பிளேயரில் நான் சொல்கிறேன்ல, நான் ஒரு வேர்ல்ட் சாம்பியன், ஒன்று பேரை மாற்றணும், இல்லை இந்த பெயிண்டிங்கை மாற்றணும். அப்படிலாம் மாற்ற முடியாது சார். அப்படின்னா இது தப்பாக இருக்குது. என்ன தப்பாக இருக்குது? இப்போ நீங்கள் மாற்ற போகிறீங்களா அப்படின்றாரு. இல்லை அதெல்லாம் மாற்ற முடியாது. அவங்க ஆர்கியூ பண்ணிருக்க நேரத்தில் நம்ம என்ன பண்ணுறோம், ஆங்கிளை மாற்றி வேறு ஆங்கிளுக்கு போகிறோம். ஸோ இந்த ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கும்போது இந்த கைடு கேட்குறான், சார் சார் நீங்கள் என்ன தான் விஷயம் சொல்லுங்கள் சார் அப்படின்னும் போது, இல்லை இப்போ இந்த ஆர்ட் படி இந்த பெயிண்டிங் படி சாத்தான் ஜெயிச்சிட்டான், மனுஷன் தோத்துட்டான், அதானே. ஆனால் எந்த மூவ் பண்ணாலும் இவன் ஜெயிக்கவே முடியாது, ஆப்போனன்ட் ஜெயிக்கவே முடியாது, அப்போந்தான் செக் அப்படின்றோம், checkmate, okay whatever it is. அப்போ இந்த போர்டை பார்க்கும்போது இந்த கேமில் இந்த மனுஷன் இருக்கான் தெரியுமா, இந்த மனுஷன் சைடில் ஒரு விஷயத்தை அவன் ரியலைஸ் பண்ணாமல் இருக்கிறான். உடனே இந்த இவன் கேட்குறான், கைடு கேட்குறான், என்ன சார் சொல்கிறீங்க புரியல. இல்லை இவன் ஜெயிச்சிட்டேன்னு இவன் வந்து ஆப்ப ஆப்போனண்ட் அந்த சாத்தான் நக்கலாக உட்காந்துருக்கான்ல, ஆக்சுவலாக இந்த மனுஷன் சைடில் கிங்க்கு ஒரே ஒரு மூவ் இருக்குது. இந்த செஸ் போர்டை பார்க்கும்போது இந்த கேமில் கிங்குக்கு ஒரே ஒரு மூவ் இருக்குது. அந்த மூவ் கிங் பண்ணாருன்னா சாத்தான் தோத்தாச்சு, சாத்தான் தோத்துருவான். கிங்குனால ஒரு மூவ் பண்ண முடியும். இப்போ இதில் என்ன ப்ராப்ளம்னா, இந்த மனுஷன் அந்த கிங்குனால மூவ் பண்ணுன்றதை அவன் ரியலைஸ் பண்ணலை. இப்போ அந்த மூவ், நான் ஒரு செஸ் பிளேயர், நான் இந்த ஆளாக இருந்தால் இந்த மூவ், இந்த கிங் இந்த மூவ் பண்ணார்னா சாத்தான் தலை, சாத்தான் காலி, ஆப்போனண்ட் காலி. ஸோ இவன் ரியலைஸ் பண்ணாதனால அவன் தலையில் கையை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறான். ஆனால் சாத்தானுக்கு நல்லா தெரியும் அங்கே ஒரு மூவ் இருக்குன்னு. ஆனால் அவன் அவன் வந்து ஜெயிச்ச மாதிரி அவன் வந்து அவன் ப்ரிட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஆக்சுவலாக இந்த கேம் இந்த மேன் தலையில் கை வச்சுட்டு இருக்கிற மனுஷன் தான் ஜெயித்தான், சாத்தான் தோற்றுருக்கான். ஸோ இது ஒரு பேரை மாற்றுங்க, இல்லைன்னா இந்த பெயிண்டிங்கை மாற்றுங்க, இதில் வின்னர் இவன் தான், ட்ரூ வின்னர் இவன் தான். என்ன ப்ராப்ளம்னா இவன் ரியலைஸ் பண்ணல அப்படின்னோடனே, சார் என்ன சார் சொல்றீங்க, நான் ஒரு world champion, the king has one move, the king has one final move. அந்த ஃபைனல் மூவ் எடுத்து வச்சார்னா எடுத்து வச்சார்னா சாத்தான் காலி. இது சொன்னோன்னா அவனுக்கு பயங்கர இதாகிடுச்சு. இது வந்து இவன் இவ்வளோ கான்ஃபிடண்ட்டாக ஒரு வேர்ல்ட் சாம்பியன், செஸ் சாம்பியன் சொன்னோன்னா அப்போ தான் அவனுக்கு புரியுது இது வந்து ஒரு பெரிய ஒரு சர்ச்சை ஆகுது, எல்லாம் ஓகே. இதுதான் இந்த கதை. இதை நம்ம எதுக்கு ரிலேட் பண்ணுறோம் எதுக்கு ரிலேட் பண்ணுறோம்னு நான் சொல்கிறேன். அந்த செஸ் பிளேயர் சொன்ன மாதிரி அந்த கிங்குக்கு ஒரு மூவ் இருக்குது. அந்த கிங்குக்கு ஒரு மூவ் இருக்குன்றத அந்த பிளேயர் ரியலைஸ் பண்ணல. அவன் ஈஸியாக விட்டு கொடுத்துட்டான். அவன் சாத்தான் வந்து நான் ஜெயிச்சிட்டேன் செக் அப்படின்னோன்னா இவன் வந்து இவனால் ஒன்றும் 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 பண்ண முடியல. இவனால் இவனால் எதுவுமே யோசிக்கவே இல்லை, பயந்துட்டான், அதை நம்பிட்டான். ஆனால் தன்னோட கிங்கை நம்பி தான் கிங்குக்கு ஒரு மூவ் இருக்குன்றது கூட அவன் ரியலைஸ் பண்ணாமல் நம்ம தோத்துட்டோம் அப்படின்னு அவனை உட்காந்து அவன் ஃபீல் பண்ணி டெஸ்பரேட்டாக தலைமையில கை வச்சுட்டு உட்காந்துருக்கிறத அவன் பண்ண முட்டாள்தனம். இன்றைக்கி வாழ்க்கையில் நம்மளோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கட்டும், ஹெல்த்தாக இருக்கட்டும், நம்மளோட ஃபினான்ஸாக இருக்கட்டும், எந்த விஷயத்துலையும் முடிஞ்சு போச்சு, நம்ம தோத்துட்டோம். நம்மளை சுற்றி இருக்க சுச்சுவேஷன் எல்லாம் அப்படி தான் இருக்கும், எல்லாமே காலியாகிடும். அப்போ அந்த அந்த சாத்தான் நம்மக்கிட்ட சொல்லும், முடிஞ்சு போச்சு லைஃப், உனக்கு முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான், இதுக்கு மேலே உன்னோட ரிலேஷன்ஷிப் முடிஞ்சு போச்சு, உன் ஹெல்த் இதுக்கப்புறம் நீ தேரவே மாட்டே, உன் கதை காலி, அவ்வளோதான். பிஸ்னஸ் இதுக்கு மேலே நீ எந்திரிக்கவே முடியாது, நீ காலி, உனக்கு கெட்ட நேரம், எவ்வளோ தான் முடிஞ்சு போச்சு, இதுக்கு மேலே நீ பொழைக்கவே முடியாது, நீ எந்திரிக்கவே முடியாது, உனக்கு எல்லாமே காலி, நீ செத்துரு, நீ வேஸ்ட்டு, வந்து காலி அப்படின்னு வந்து அவன் பொய் சொல்லுவான், அவன் பொய் சொல்லுவான்.
ஏன்னா அவன் பொய்யும் பொய்யுக்கு பிதாவாக இருக்கிறான். John eight forty four. அந்த பொய்யை நம்ம நம்புமே தவிர அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம கிங்கு யார், நம்ம கிங்குக்கு ஒரு ஒரு மூவ், கிங்கோட ஒரு மூவ்னால எல்லாத்தையுமே மாற்ற முடியுமே அப்படின்ற சத்தியத்தை, உண்மையை நம்ம கிங்கு யாருன்னு நம்ம நம்ப மாட்டோம். We believe to, I mean, we are happy in believing the devil's lies. சாத்தானோட பொய்யை நம்புறதுல நம்மளுக்கு வந்து வந்து ஓகே. ஆனால் ஜீசஸோட சத்தியத்தையும் உண்மையை நம்ம நம்புறதுல வந்து நம்மளுக்கு வந்து கஷ்டம். நம்ம என்ன பண்ணுவோம், சத்தியத்தை வந்து நம்ம வந்து வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு புறக்கணிப்போம். சாத்தான் சொல்கிற பொய்யை வந்து நம்ம அரவணைப்போம். இப்போ நம் நம்மளோட இயேசுவை பற்றி சொன்னால் நம்மளுக்கு வேணாம் வேணாம், இயேசு பற்றிலாம் சொல்லாதீங்க, இயேசுலாம் ஒன்றும் இல்லை, இயேசு உங்களால் குணமாக்க, ஐயோ இதெல்லாம் ஒன்றும் நீங்கள் வேணாம், இயேசு வந்து நல்ல, ஐயோ நீங்கள் இயேசு பற்றி சொல்லாதீங்க, இயேசுனால எதுனாலும் இல்லை இல்லை விடுங்க விடுங்க. நம்ம இயேசுவை ஏற்றுக்க தயாராக இல்லை இல்லையா? ஏன்னா நம்ம இயேசுவை வந்து நம்ம கிறிஸ்துவ மதம்னு நினச்சிக்கிறோம். இது மதம் கிடையாது, ஓகேவா? ஸோ நம்ம ராஜா இந்த இந்த செஸ் கேமில் இருக்க அந்த ராஜானால ஒரு மூவ்ல அந்த சாத்தானை காலி பண்ணுற மாதிரி ராஜாதி ராஜா யார்? King of kings Jesus. முதல் உன்னோட ராஜா யாருன்னு நீ வந்து முடிவு பண்ணணும். உன்னோட ராஜா வந்து இந்த உலகத்தில் இருக்க பணமா, உன்னோட ராஜா உனக்கு இந்த உலகத்தில் இருக்கிற பதவியா, உன்னோட ராஜா வந்து இந்த சோ கால்ட் அதர் காட்ஸா, இல்லை இந்த ராஜான்றது உனக்கு வந்து யார் யார் உன்னோட ராஜா? உன்னோட ராஜா உன்னோட அரசியல்வாதியா, உன்னோட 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 பலமா, உன்னோட சுயமா? இது உன்னோட ராஜாவாக இருந்தால் ஒன்று அந்த ராஜா உன்னை ஒன்றும் பண்ண முடியாது, உன்னை காப்பாற்ற முடியாது. ஆனால் இயேசு உன்னோட ராஜாவாக இருந்தார்னா, என்னோட ராஜா இயேசு, ராஜாதி ராஜா இயேசு தான். என் இயேசுவோட ஒரு மூவ் என்னோட வாழ்க்கையை மாற்றிடும். எப்படி அந்த செஸ் போர்டில் king's last one move can entire இந்த கேமே உல்டாவாக்கி உல்டாவாக்க முடிகிற மாதிரி என் வாழ்க்கையில் என்னோட ராஜா ஏசப்பா எல்லாம் முடிஞ்சு போச்சு, எனக்கு வயசாகிட்டே இருக்குது, எனக்கு ஹெல்த் ப்ராப்ளம் வந்தாச்சு, எனக்கு கடன் பிரச்சனை வந்தாச்சு, எனக்கு உதவி செய்கிறதுக்கு யாரும் கிடையாது, இதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது, தலைக்கு மேலே போயிடுச்சு, இதனால நம்ம இதுக்கு மேலே பொழைக்கவே முடியாதுன்னு நினைக்கும் போது என் ராஜா ஒரு மூவ், அவரோட ஒரு மூவ் என்னோட வாழ்க்கையை உல்டாவாக மாற்றி என்னை மேலே கொண்டாந்துடும். இதுதான் இந்த கதையோட அர்த்தம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு விஷயம் நீங்கள் இதில் வந்து எது எதை வேணால் நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம், நீங்கள் வந்து எது வேணால் கம்பேர் பண்ணிக்கலாம். இந்த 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 நம்மளோட என்டையர் இந்த உலகமே நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம், இன்றைக்கி கெட்டதான் ஜெயிக்கும், பொய் சொல்கிறவன் தான் ஜெயிப்பான், இன்றைக்கி ஏமாத்துறவன் தான் ஜெயிப்பான், லஞ்சம் வாங்குறவன் தான் ஜெயிப்பான், இந்த மாதிரி இயேசு இயேசுன்னு சொல்லிட்டு நம்ம இயேசுக்காக உண்மையாக வாழ்ந்துட்டு இருக்கவன்லாம் தோற்று போயிட்டான், அவ்வளோதான், தலைமையில கை வச்சுட்டு அவனை மாதிரி உட்காந்துருவோம். சில நேரங்களில் கிடையாது, அவன் ஜெயிச்சிட்ட மாதிரி ஒரு பாவலா காட்டுவான். ஏன்னா அவன் பொய்யே, அவன் தலை முதல் கால் வரைக்கும் பொய், அவன் பொய்யும் பொய்யுக்கு பிதாவாக இருக்கிறான். அவன் அவன் வெறும் பொய், கப்சா, அவன் கப்சா அண்ட் டப்ஸா அவன். ஆனால் இயேசு ராஜா, ராஜா ராஜாதி ராஜா. ப்ரொவைடட், அதான் நான் சொல்கிறேன், உன்னோட ராஜா யாருன்றதான் உனக்கு முக்கியம். உன்னோட ராஜா யாரு? நான் என்னோட ராஜா இயேசு, உங்களோட ராஜா? ஸோ உங்களோட ராஜா யாருன்றதான் இப்போ என்னோட கேள்வி.
ராஜாவுக்கு எல்லாருமே ஒன்று தான். ஹிந்து, கிறிஸ்டியன், முஸ்லீமு, ஏழை, பணக்காரன் எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே ஒரு ராஜா. ஓகேவா? இந்த ராஜா வந்து மக்களோட மக்களாக மக்களுக்காக உயிரை கொடுத்த ஒரு ராஜா, தியாகம் பண்ண ஒரு ராஜா. ஓகேவா? மக்களோட வரி பணத்தை வாங்குற ராஜா இல்லை, மக்களுக்கு கொடுக்குற உண்மையான ராஜா. சோ கால்டு ஃபேக் கிங்ஸ் இருப்பாங்க, ஃபேக் ராஜாங்களாக இருப்பாங்க. இல்லை, இவர் உண்மையான ராஜா. இந்த ராஜாவோட ஒரு move, one final move can change the entire game. Is a game changer, is a life changer. எந்த மனுஷனாலையும் இது பண்ண முடியாது. மற்றவங்களாம் வெறும் மனுஷங்க தான், வெறும் மனுஷங்க தான். இந்த ஒன் அண்ட் ஒன்லி கிங், ஒரே ராஜா இயேசு மட்டும்தான். மத்தேயு பத்தொம்போது இருபத்தாறு. இது மனுஷனால் முடியாது, தேவனால் இயேசுனால மட்டும்தான் முடியும். நீங்கள் இயேசு உங்களோட ராஜாவாக இருந்தாருன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் ரியலைஸ் பண்ண வேண்டிய விஷயம், என் ராஜா எந்த நேரத்தில் எப்படியாவது என்னை காப்பாற்றுவார். ரெண்டாவது, என் ராஜா இயேசு மட்டும்தான். நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்க எந்த பிரச்சனை, இப்போ இருக்க சுச்சுவேஷன், என்னோடய சுச்சுவேஷனும் பார்க்கும்போது ரொம்ப பேடாக தான் இருக்குது. எல்லாரோட சுச்சுவேஷன் லைஃப்பில் அப்படி தான் வரும். ஆனால் அந்த சுச்சுவேஷனை தாண்டினவர் தான் என்னோடய ராஜா. என்னோடய கடன் தொல்லையை தாண்டினவர் தான் என்னோடய ராஜா. இந்த நோயை தாண்டினவர் தான் என்னோடய ராஜா. சாவை தோக்கடிச்சவர் தான் என்னோடய ராஜா. என்னோட என்னோட இயேசு என்கிட்ட இருக்கும்போது எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த பேட் டைமு, குட் டைமு, ஏழரை நாட்டு சனி, எனக்கு அவன் கடங்காரன் பிரச்சனை, எனக்கு சான்ஸு கிடைக்கல, எனக்கு பணம் இல்லை, ஹெல்த்து சரியில்லை, எங்கள் வீட்டில் அது, எங்கள் வீட்டில் இது, இது எல்லாருக்கு இதுலேயும் இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் வந்து காலி, உனக்கு காலி, நீ காலி, நீ காலி, நீ காலி, நீ காலி அப்படின்னு உங்க கூட போராடுற அந்த சாத்தான், உங்க கூட ஆப்பனண்ட்டாக செஸ் ஆடுற அந்த சாத்தான், உங்க நீ காலி காலின்னு உங்ககிட்ட இருக்க எல்லாத்தையும், உங்ககிட்ட இருக்கிற குதிரைப்படை, அந்த சோல்ஜர்ஸ் படையும், அந்த எல்லாத்தையும் எல்லாத்தையும் பட்டு பட்டு பட்டுன்னு காய வெட்டிகிட்டே இருப்பான். ஆனால் உன் ராஜா இருந்துகிட்டே இருப்பார். கடைசியில் சொல்லே, இர்றா என் பிள்ளைக்காக நான் நிற்கிறேன் அப்படின்ட்டு one move, one final move of the true king will change the entire game, your entire life. உங்கள் வாழ்க்கையை, உங்களோட கேமை எல்லாத்தையும் உங்களோட உண்மையான ராஜா மாற்றுவார். ஏன் தெரியுமா? இயேசு தான் உண்மையான ராஜா. And Jesus loves you and I love you.